வணக்கம் நண்பர்களே. 8 நாள்ல 15,000 நபர்களுடைய வாழ்க்கையவே மாற்றிய 17 வயது சிறுவனுடைய செயலை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த சம்பவம் வந்து பாத்தீங்கன்னா மும்பையில் நடந்துச்சுங்க. மும்பையில் இருக்கக்கூடிய வடக்கு மும்பை பகுதியில தான் இந்த சம்பவம் நடந்துச்சு. அந்த பகுதியில வந்து ஒரு 17 வயது மாணவன், ஒரு 17 வயது இளைஞன் வந்து திடீர்னு அந்த பகுதியில வந்து ஒரு பெரிய ஹீரோவாகவே உருவாயிருக்காரு. ஏன்னா அவர் செய்த ஒரு காரியம் அப்படி. அதாவது வடக்கு மும்பையில சாதே அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குங்க. இந்த சாதே பகுதியில ஒதுக்குப்புறமாக வந்து ஒரு சேரி பகுதியும் இருக்கு. இந்த சாதை பகுதியில வந்து வசதியானவங்களும் இருக்கிறாங்க, சேரியில இருக்கக்கூடிய மக்களும் வாழ்ந்துட்டு வராங்க. இந்த இளைஞன் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வசதி படைத்தவர். இவர் வந்து ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு, அதாவது சேரிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு அடுக்குமாடி குடியிருப்புல இருந்துட்டு பால்கனியில வந்து பார்த்துட்டு இருக்கும்போது சேரி பகுதியில் இருக்கக்கூடிய குழந்தைகள், பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைகள் என்ன பண்றாங்கன்னா, அவங்க சேரி பகுதியில இருந்து அந்த பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஒரு 50 அடி நீளம் இருக்கக்கூடிய ஒரு சாக்கடையை கடந்து தான் வந்து அவங்க வந்து பள்ளிக்கு செல்லணும். இதனால அந்த சேரி பகுதியில் இருக்கக்கூடிய குழந்தைகள் என்ன பண்றாங்கன்னா, காலையிலேயே வந்து நீட்டா குளிச்சுட்டு ஸ்கூல் யூனிஃபார்ம் எல்லாம் போட்டுட்டு அந்த சாக்கடையை வந்து சாக்கடையில நடந்து வந்து அந்த சாக்கடையை கடந்து தான் அவன் வந்து பள்ளிக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. இதை இந்த வாலிபனான இஷான் பால்பலே வந்து தன்னுடைய வீட்டு மாடியில இருந்து, அடுக்குமாடி குடியிருப்புல இருந்து இந்த விஷயத்த வந்து பார்க்கறான். பார்த்த உடனே அவனுக்கு மனசுக்குள்ள ஒரு உறுத்த ஆரம்பிச்சிரு. என்னடா இப்படி காலையில எழுந்திரிச்சு நீட்டா குளிச்சுட்டு பள்ளிக்கூட ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு யூனிஃபார்ம்லாம் போட்டுட்டு இப்படி சாக்கடையை கடந்து வந்து அந்த பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு போறாங்களே, அந்த சீருடையெல்லாம் வந்து சாக்கடை ஆயிருச்சே, இந்த மாதிரி தினமும் அந்த குழந்தைகள் வந்து இப்படி கஷ்டப்படுறாங்களே, இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து உடனே வந்து தன்னுடைய பெற்றோர்களோட சொல்றாங்க. அம்மா இந்த மாதிரி குழந்தைங்க போகுது, நம்ம ஏதாவது ஹெல்ப் பண்ணணும். அதுக்கப்புறம் நண்பர்கள்ட்ட போய் வந்து சொல்றான் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் சமூக அமைப்புகள்ட்டையும் போய் சொல்றான். கடைசியில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கெல்லாம் நிறைய செலவாகும், நம்ம வந்து நகராட்சி அதிகாரிகளை போய் பார்த்தா இதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளூர்ல இருக்கக்கூடிய நகராட்சிகளையும் போய் பார்த்து, நகராட்சி அதிகாரிகளை பார்த்து இந்த விஷயத்தை போய் சொல்றான். இந்த மாதிரி ஒரு 50 அடி நீளம் இருக்கக்கூடிய, ஒரு 50 அடி அகலம் இருக்கக்கூடிய ஒரு சாக்கடையை கடந்து தான் வந்து இந்த குழந்தைகள்லாம் பள்ளிக்கு போறாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் வந்து முறையிடுறான். ஆனா நம்ம ஊரு தமிழ்நாட்டை விட அங்க இருக்கிறவங்க வந்து தப்பி தவறி கூட அந்த சேரி பக்கம் போவே இல்லை அந்த அதிகாரிகள்லாம். உடனே பார்த்தா அந்த அதிகாரிகள் வந்து கடமை செய்யறதுல தமிழ்நாட்டை விட சிறந்தவங்களா இருக்காங்க, இந்த மாதிரி தப்பி தவறி கூட இந்த சேரி பக்கம் கூட வரமாட்டேங்காங்களே, இதுக்கு வேற ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு சொல்லி யோசித்த அந்த இஷானுங்கிற அந்த இளைஞன் என்ன பண்ணான்னா, உடனே தன்கிட்ட இருந்த அந்த சேமிப்பு பணத்தையும் தன்னுடைய நண்பர்கள்ட்ட வந்து கொஞ்சம் கடன் வாங்கிட்டாங்க. கடன் வாங்கி அதுக்கப்புறம் சில பேர்கிட்ட வந்து கொஞ்சம் பணத்தை திரட்டி அந்த குழந்தைங்க வந்து சாக்கடை கடக்கிறதுக்காக ஒரு 50 அடி நீளம் 5 அடி அகலம், 50 அடி நீளத்திலையும் 5 அடி அகலத்திலையும் வந்து ஒரு பாலத்தையும் அந்த பையன் வந்து கட்டிட்டான். அடிப்படையில அந்த பையன் வந்து ஒரு சிவில் பொறியாளர், சிவில் இன்ஜினியர் படிச்சுட்டு இருக்கான். தன்னுடைய பொது ப்ராஜெக்டை, தன்னுடைய முதல் ப்ராஜெக்டே வந்து பாத்தீங்கன்னா அந்த பையன் பட்டம் வாங்காமலே, அதாவது இன்ஜினியரிங் படிச்சு முடிக்காமலே வந்து இந்த மாதிரி ஒரு பாலத்தை கட்டி அசத்திருக்கான். முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா மரக்கட்டைகளால் கொண்ட 8 நாட்களில் இந்த பாலத்தை வந்து அந்த வாலிபன் வந்து கட்டி முடிச்சிருக்கான். இப்போ இந்த பாலத்தின் வழியாக தான் அந்த பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைகள் மட்டுமல்லாம அந்த சேரி பகுதியில வசிக்கக்கூடிய குடியிருக்கக்கூடிய 15,000 மக்களுமே இந்த பாலத்தை கடந்துதான் அந்த சாக்கடையை கடக்க இந்த பாலம் தான் அவங்களுக்கு உதவியாக இருக்கு.
இதே பாலத்தை பயன்படுத்திய எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் நாளைக்கு ஓட்டு கேட்கவும் வரலாம். யார் கண்டது? சரி, இஷான் பாலேவை பாராட்டலாமா என தொடர்பு கொண்டால் அவர் அடுத்த ப்ராஜெக்டில் பிஸியாக இருக்கிறாராம். அதாவது சேரி குழந்தைகளுக்கு கழிவறை கட்டும் பணியில 17 வயது காலேஜ் பையன்கள் இப்போ பேருந்து மேலே ஏறி டான்ஸ் ஆடுறது, படிக்கட்டில் தொங்கிட்டு போறது, டாஸ்மாக்ல சரக்கு அடிக்கிறது, இப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த பையன் செய்யக்கூடிய இந்த செயலை நீங்க பாராட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த வீடியோவை மறக்காம மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.